ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிவகாசிக்கு வந்திருக்கோம். இந்த சிவகாசியில் இந்த வாட்டி நம்ம 2025 தீபாவளியை கொண்டாடுறதுக்காக பட்டாசு வாங்க தான் இங்கே சிவகாசி வந்திருக்கோம். இப்போ நான் வந்திருக்க கடை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிவகாசி உங்களுக்கு பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப அருகாமையில் இந்த கடை அமைஞ்சிருக்கு. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா நந்தினி கிராக்கர்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த கடையோடைய பேர். இங்கே வந்து எல்லா விதமான கிராக்கர்ஸும் இங்கே இருக்குது. முதல்ல நான் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, இந்த கடையை நான் வந்து ப்ரமோட் பண்ணலை. என் வீட்டுக்கு தேவையான பட்டாசுகளை இங்கே வாங்க வந்திருக்கேன். என் வீட்டுக்கு மட்டும் இல்லை, நான் இங்கே வரேன்னு தெரிஞ்சோடனே என் ஃப்ரெண்ட்ஸும் வந்து நீ எங்கே போகிற, எனக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கும் சேர்த்து தான் நான் இங்கே பட்டாசு வாங்கியிருக்கேன். ஸோ என் வீட்டு பட்டாசு வாங்குறத தனியாக உங்களுக்கு அன்பாக்சிங் பண்ணுறேன். இப்போ இந்த கடையில் இந்த 2025 புதுசு புதுசாக என்னென்ன வெடிகள் வந்திருக்கு, போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் பட்டாசோடைய ரேட் வித்தியாசம் எப்படி இருக்கு, என்னென்ன வகையில் என்னென்ன கம்பெனியில் இந்த பட்டாசு இங்கே வச்சிருக்காங்க, மற்ற கடைக்கும் இந்த கடைக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் என்ன இருக்கு அப்படின்றது எல்லாமே டீட்டெயிலிங்காக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சு விடுங்க. அப்போ தான் போகிற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரி, இந்த 2025 சிவகாசியிலிருந்து தீபாவளி கொண்டாட்டத்தை
ஆரம்பிக்கலாம்.
நந்தினி கிராக்கர்ஸ் இங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப், அவர் பேர் மிஸ்டர் கணேஷ். அவர் நம்ம அந்த கடையை பற்றி, இங்கே கடையில் இந்த வருஷம் புதுசாக என்ன வந்திருக்கு, இந்த கடையில் வந்து என்னென்ன வந்து வகையான பட்டாசு வகைகள், வான வேடிக்கைகள்லாம் என்னென்ன இருக்குன்றதை ஒவ்வொரு நம்ம சொல்ல போறாரு. நிதானமாக பாருங்க. நிதானமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தீபாவளிக்கு கரெக்டாக ஒரு கடையை தேர்ந்தெடுத்து நீங்கள் வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கடையை நான் ப்ரமோட் பண்ணல, என் சொந்த காசை போட்டு நான் வாங்கியிருக்கேன். அவங்களுக்கு தெரிவிப்படுத்துறேன். இன்னொன்று, நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 90% ஆஃபர் தரேன், 95% ஆஃபர் தரேன்னு சொல்றாங்க. அது யாரும் தர முடியாத ஒரு விஷயம். அது ஏன் பண்றாங்கன்றதை விட்டுருவோம். நியாயமா கரெக்டாக இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா என்ன பிரைஸ்க்கு வாங்க முடியுன்றது உங்களுக்கு நீங்க இங்க வந்து கூட நீங்க வந்து ஜஸ்ட் அக்கம் பக்கத்து கடை விசாரிச்சா கூட உங்களுக்கு புரியும். அப்படி நான் விசாரிச்சு வந்து தான் இந்த கடையை நான் பார்த்து வாங்கியிருக்கேன். வாங்க, இப்போ இந்த கடையில பிரைஸ் நம்ம என்னென்ன வகையான பட்டாசுகள், என்னென்ன வகையான பிரைஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம்.
ஹாய், நந்தினி கிராக்கர்ஸ் வந்து உங்கள் கணேஷ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம்னா பகல் வெடி எல்லாமே ஒரு
முதல்ல வந்து குருவி வெடியிலேருந்து லட்சுமி வெடியிலேருந்து ஒவ்வொன்றா அப்படியே பார்த்துட்டு வர போறோம். முதல்ல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் கையில இருக்கிறது குருவி வெடி இருக்கு, 25 கட்டு இருக்கு.
25 கட்டு இருக்கு.
இப்போ இன்னைக்கு இந்த பிரைஸ் என்ன ரைஸ் வருது?
175 ரூபா
175 ரூபா வருது இந்த 25 கட்டு ஒரு பண்டில்.
பண்டல். பண்டல்
சரி, ஓகே, ரைட்டு.
இது 4 இன்ச்சு லட்சுமி வெடி மாதிரி. இது 180 ரூபா.
இது 4 இன்ச்சு லக்ஷ்மி வெடி மாதிரி. Okay right.
10 piece.
10 piece வருது.
இதுங்களா 18 ரூபா தான் ஒரு பாக்கெட்டு.
ஒரு பாக்கெட் 18 ரூபா வரும்.
பாக்கெட் வந்து 18 ரூபா.
அது எத்தனை 10 பீஸ் இருக்குமா?
10
10 பீஸ் வரும். சரி, இப்போ இந்த மெகா சவுண்ட் போட்டிருக்கீங்களா, இந்த கிங்காங் மாதிரி இருக்குது, அது என்ன பிரைஸ் வருதுங்க?
இதெல்லாம் 50 ரூபா.
அடேங்கப்பா.
50 rupees. 50 rupees. இது
ஓ, ஒரு பீஸ் வந்து 50 ரூபா வருது.
50 rupees.
மொத்தம் இதில் எத்தனை பீஸ் வருது? 10 பீஸ் வருது.
10 பீஸ் 500 ரூபா.
10 பீஸ் வருது. இது ஃப்ரெண்ட்ஸ் இங்க பார்த்தீங்கன்னா மெகா சவுண்டு. ஸோ நல்லா வச்சாங்கன்னா அதிரும் போல இருக்கு.
சவுண்ட் பயங்கரமாக இருக்கும்.
ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும்.
டைனோசர் பாம்
டைனாசரஸ் வந்து டீலக்ஸ் பாம். இது இந்த பாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நம்ம ஆட்டம் பாம் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த போல கொஞ்சம் பிரிங்க ப்ரோ, இது அப்படியே ஓ பிரிஞ்சுது. ஸோ இதை பாருங்க, இந்த மாதிரி அணுகுண்டு மாதிரி இருக்கு. நல்லா சவுண்டு சூப்பராக இருக்கும்.
மிஷின்
வேணும்னா ட்ரை பண்ணுங்க. இந்த பாக்ஸ் ப்ரைஸ் என்ன வருது?
180.
180 ரூபா வருது. பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம வந்து இந்த 2025 இன்னைக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி தீபாவளி. இப்போ செப்டம்பர் 17 இருக்கும். நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. டிமாண்ட் ரைஸ் ஆச்சுன்னா ரேட் மாறுபடும். நீங்க வந்து எவ்வளவு சீக்கிரம் வந்து வாங்க முடியுமோ வாங்குங்க. அவங்க நம்பர்ஸ் எல்லாமே நான் டிஸ்பிளேலையும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். நீங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க. எவ்வளவு சீக்கிரம் வந்து வாங்கிக்கிறீங்களோ வந்து வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து ஒவ்வொன்றா பார்க்கலாம். புல்லட் வெடி இருக்கு. இது வந்து புல்லட் வெடின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாக்ஸ்ல 10 பீஸ் இருக்குமா?
10 பீஸ் வரும் ஒரு பாக்ஸில்.
ஒரு பாக்ஸ்ல 10 பீஸ் வரும்.
பண்டலில் 10 பாக்ஸ் வரும்.
ஒரு பண்டில் 10 பாக்ஸ் வரும். ஒரு பாக்ஸ்ல 10 பீஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி வெடி. இது வந்து நம்ம சாஸ்திரம் சம்பிரதாயம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காலத்துலேருந்து இந்த குருவி லக்ஷ்மி இல்லாமல் தீபாவளியே கிடையாது.
18 ரூபா. அதே
ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு லக்ஷ்மி வெடி இருக்கு. வேணுன்றது அப்படியே வந்து வாங்கிக்கோங்க. ஸோ நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வந்து கும்கி. இந்த படம் ஃபேமஸ் ஆச்சோ இல்லையோ, இப்போ இந்த வெடி வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த் ஜாஸ்தி. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குருவி 6 இன்ச்சு.
6 இன்ச் வரும்.
ஸோ 6 இன்ச்சு லென்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே ஒரு சவுண்டு இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
45 ரூபா. 45 rupees
45 rupees ஒரு பீஸ், 45 ருபீஸ் வரும்.
ஒரு பாக்ஸ்.
ஸோ பாருங்கள், இது வந்து கும்கி வெடி. சரி, அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆட்டம் பாம்பு பார்த்தோம் இல்லையா, அதே ஆட்டம் பாம்புல வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிக் டெண்டர் பாம்பு சொல்லிட்டு இது ஸ்மால் சைஸ்.
சின்ன ஸ்மால் சைஸ்.
நம்ம முதல்ல பார்த்தது big size, small size.
ஸ்மால்
So வேணுன்றவங்க ட்ரை பண்ணுங்க. முதல்ல பார்த்தது பெருசு, இது சின்னது.
100 rupees.
ஸோ ஓகேங்களா. இதுவும் நம்ம வெடி வெடிச்சா கூட நம்ம வீட்டில் குப்பையில ரொம்ப வருத்தப்படுவோம்ல, அந்த மாதிரி வருத்தப்படாதீங்க. அதுக்கான வெடி இது போல இருக்கு. இந்த ஒரு வெடி வெடிச்சிங்கன்னா வீடு ஃபுல்லாக குப்பையாயிடும். நிறைய வெடி வெடிச்ச மாதிரி இருக்கும். நான் சின்ன வயசு அப்படி தான் நான் பண்ணியிருக்கேன். இந்த மொத்தம் 5 பீஸ் எவ்வளோ வரும்?
120 ரூபா.
120 ரூபா சொல்றாங்க. 5 பீஸு ஒரு வெடி 120 ரூபாவா?
பாக்ஸ் கவரே 5 பாக்ஸ்
இந்த மொத்தம் 5 பீஸ் இருக்கு, அப்படி 120 ரூபா சொல்றாங்க. இந்த மாதிரி 3-4 வாங்கினீங்கன்னா வீடு ஃபுல்லாக வெடி ஆயிடும், சூப்பர் குப்பையாயிடும்.
குப்பையாயிரும்.
சூப்பராக நானும் வெடிச்சேன்னு சொல்லிக்கலாம். அப்பதான் ஆரம்பத்தை இருந்தது. ஸோ நல்லா இருக்கும், சவுண்டு வேற லெவலில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த கலர்ஸ் கலர்ஸான பேப்பர் சுற்றிருக்காங்க. அதுதான் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஆனால் இப்போ இந்த மாதிரி சிலிண்டரே வந்திருக்கு. இது வந்து 180 ரூபா தான்.
180 ரூபா தான்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்மோக் என்னது இது கிராக்லிங் வெடிக்கும், கடைசியாக வெடிக்கும்ன்றாங்க.
கிராக்லிங் வந்து கடைசியாக வெடிக்கும்.
இது வந்து ப்ளூலேயும் இருக்கு, நம்ம வீட்டில் இருக்கிற அந்த ரெட்லேயும் இருக்கு.
ரெட்லேயே
அது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஸ்மோக் ஆமா, ஸ்மோக் வந்து வெடி வெடிக்குமாமா. ஸோ அந்த மாதிரி இருக்கு.
இது வந்து கிராக்லிங் எஃபெக்ட்.
இது வந்து கிராக்லிங் எஃபெக்ட் இருக்கும். நைட்ல வச்சு பாருங்க, உங்க வீட்டு வாசல் ஏதாவது திரும்பி பார்ப்பாங்க, இதெல்லாம் சிலிண்டர் வச்சு வெடிக்கிறான்ட்டு. சூப்பரா இருக்கும். இப்போ அடுத்து நம்ம காமிக்க போறது குல்ஃபி கண்ணா.
குல்ஃபி
குல்ஃபி வந்து பாத்தீங்கன்னா நைட்ல தான் சாப்பிடணும். நீங்க நைட்ல வெடிக்கவும் செய்யலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து இப்போ என் கையில இருக்கிறது பாத்தீங்கன்னா என்ன கலர் இதுன்னா ரெட் கலர் இருக்கு.
ரெட்டு
இதுல வந்து பலவிதமான கலர்ஸ் இருக்கு. கிரீன் இருக்கு, ஸ்பார்க்கல் சில்வர் கலர் இருக்கு, அந்த மாதிரி கலர்ஸ்மே குல்ஃபி இருக்கு. ஸோ இப்போ நம்ம குல்ஃபி பார்த்து முடிச்சுட்டு இப்போ இதுதான் வந்து பிளாக் மணி, கருப்பு பணம் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இது.
5 பீஸ்
ஏன்னா இதுக்கு நீங்க தைரியமா வைக்கலாம். இது வச்சீங்கன்னா பணம் மழை கொட்டும். இதை முதல்ல வைங்க, அப்புறம் உங்க வீட்டுல கொட்டும் மழை. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குமே ரேட் வந்து நான் வந்து இங்க சிவகாசிக்கு வந்து நான் போன வருஷம் இங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம சென்னையில தான் அவங்க எல்லாமே பண்ணிட்டு இருந்தோம். இந்த ஒரு முறை நம்ம சிவகாசிக்கு வந்து பண்ணுவோமே தான் நம்ம சிவகாசிக்கு வந்தேன். உண்மையிலே சொல்றேன், சென்னைக்கு இங்க நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. இங்க சிவகாசியிலே வந்து பாத்தீங்கன்னா நிறைய கடைகள் நான் போயிட்டு பார்த்து கடைசியா இங்கதான் எனக்கு திருப்தியா இருந்தது. இங்க வாங்க வந்திருக்கேன். திரும்பவும் சொல்றேன், இந்த கடையை நான் ப்ரமோட் பண்ணல. என் வீட்டுக்கு தேவையானதை சொந்த காசு போட்டு வாங்கியிருக்கேன். என் சப்ஸ்கிரைபர்ஸும் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும்கோசம் சொல்லிட்டு இருக்கேன். ட்ரை பண்ணுங்க, ஒரு முறை ட்ரை பண்ணதானே தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுங்க. ஸோ இது பணமழை உங்க வீட்டில் கொட்டும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் குயின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நீங்க வச்சுட்டு இதுக்கு மேல நீங்க கை வச்சாலும் அந்த ஸ்பார்க்கல் வருதுல்ல, அந்த ஸ்பார்க்கல் வரச்சு உங்க கைக்கு எந்த விதமான ஆபத்தும் வராது. நீங்க தைரியமா குழந்தைங்க மேல வச்சு கூட விளையாடலாம், அவசியம் இல்லை. அப்படி பட்டாலும் ஒன்றாகாது. சரிங்களா? இதுதான். இது ரொம்பவே டைமிங் இருக்குன்றாங்க. ஸோ இவ்வளோ மாதிரி பாக்ஸ் கையில இருக்கு இல்லையா, இதுக்கேத்தா போல டைமிங் இருக்கும். நீங்க ஒண்ணு வச்சாலும் நீங்க வச்சு அழகா நிதானமா நிறுத்தி நிதானமா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா நீங்க வச்சுட்டு ஓடி வந்த உடனே அது முடிஞ்சு போச்சு நீங்க வந்து போல பார்க்க முடியாது. ஆனா அதெல்லாம் வச்சுட்டு நீங்க நிதானமா வந்து ரிவர்ஸ் வந்தா கூட பார்த்து ரசிக்கலாம். இப்ப அடுத்தது நம்ம சிவாஜில வந்து பாத்தீங்கன்னா ரஜினி சார் கையில வச்சு கிட்டார் வச்சு வாசிச்சிருப்பார்ல, அதே மாதிரிதான் கிட்டார். ஸோ நீங்க வாசிக்கவும் செய்யலாம். முடிச்ச பிற்பாடு இது எப்படின்னா ஃப்ரண்ட்ல இந்த ஃபங்க்ஷன் இருக்கு பாருங்க. இங்க வந்து நீங்க ஃபயர் பண்ணீங்க அப்படின்னா ஜஸ்ட் இங்க இருந்தே வந்து நீங்க அழகா இந்த ஒரு விதமான கிராக்கர்ஸ் மாதிரி ரொம்ப அழகா டைமிங்ல போகும். இப்போ இந்த வருஷம் இது புது வரவு இந்த கிட்டார். இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கெல்லாம் ஐபோன்லாம் நானே பாருங்க இன்னும் ஐபோன் வாங்காம சாதாரண போன் தான் வச்சு சுத்திட்டு இருக்கேன். இதோ இங்க ஒரு ஐபோன் வாங்கியிருக்கேன். இந்த ஐபோன் வந்து பாத்தீங்கன்னா பேசுறதுக்கு இல்ல, வெடிக்கிறதுக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐபோன் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துல வந்து புது ட்ரெண்ட் இது. ஸோ இதை நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா இந்த இடத்துல அதே போல எப்படி நம்ம கிட்டார்ல ஃப்ரண்ட்ல அந்த ஃபயர் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அதே போல இங்கேயும் இந்த ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க. அங்க வச்சீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும்.
ஐஃபோன் 150 மட்டும்
இதை ட்ரை பண்ணுங்க. இந்த ஐபோனும் ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? அடுத்து என்னன்னு பார்க்கலாம். ரொம்ப தாகமா இருந்ததுன்னா நம்ம கிருணி பழம் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவோம். அதே மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தர்பூசணி சாப்பிட்ருக்கோம்ல ஃப்ரூட்ஸு. இப்போ பாருங்க, அந்த தர்பூசணியை வந்து பேக்கெட்ல பேக்கிங் பண்ணி பட்டாசா கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபன்னா ஒரு விளையாட்டா அந்த தீபாவளியை நம்ம வந்து சந்தோஷமா என்ஜாய் பண்ணி போகன்றதுக்கோசம் இந்த மாதிரி பலவிதமான விஷயங்களை அவங்க கிரியேட் பண்றது பெரிய விஷயமா இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கு இந்த வாட்டர்மெலன். இந்த வாட்டர் மெலனை ட்ரை பண்ணுங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்புவாங்க. இது கையில வச்சு பாருங்களேன். இந்த பாக்ஸை பிரிச்சு கையில வச்சு பாத்தீங்கன்னா உங்க ரோட்ல போறவங்க எல்லாருமே திரும்பி பார்ப்பாங்கன்னு வித்தியாசம் வித்தியாசமா வச்சிட்டு இருக்கான். ஒரு பக்கம் குல்ஃபின்றான், ஒரு பக்கம் கிட்டாருன்றான், ஒரு பக்கம் உங்களுக்கு வாட்டர் மெலன் சொல்றான் அப்படின்னு சொல்லி ஒரு யூனிக்கா இருக்கும். நீங்க உங்க தெருவில் பார்த்தா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா அடிக்கிறன்ற ஒரு சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்கும். இதை ட்ரை பண்ணுங்க இந்த தீபாவளிக்கு. இதுவுமே இந்த 2025 புது வரவு. பீர் பாட்டில் அதெல்லாம் வந்து டின்ல அடிச்சு பார்த்துக்கோங்க. ஃபேண்டா, அப்புறம் மிராண்டா, அப்புறம் கோக், இது மாதிரிலாம் கொண்டு வந்திருப்பாங்க. நம்ம ஆயிடுச்சு ஒரு 2 இயர்ஸா வந்துட்டு இருக்கு. அதே போல இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து மாசா ஜூஸ் அப்படின்னு சொல்லி டின்னு. ஸோ இதையுமே ட்ரை பண்ணுங்க. இந்த மேல இங்க இருக்கு பாருங்க, இந்த இடத்துல இங்க வந்து நீங்க இந்த ஓப்பன் பண்ணிட்டு நீங்க ஃபயர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா டைமிங்ல ஒரு புஸ்வான மாதிரி வரும். ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ், குரங்கு மரத்துக்கு மரத்துக்கு தாவி பார்த்துருக்கோம், சிரிக்கிற குரங்கு பார்த்துருப்போமா, அதுதான் இது. லாஃபிங் மங்கி அப்படின்னு சொல்றாங்க. இந்த லாஃபிங் மங்கி எப்படின்னா ஜஸ்ட் நீங்க வச்சிங்க அப்படின்னா ரொம்ப உங்களுக்கு டைமிங் இருக்கும் அப்படிங்கிறாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நம்ம புஸ்வானம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன லெவல்ல இருந்து பெரிய லெவல் வரைக்கும் புஸ்வானம் இருக்கு. ஸோ பெரிய பெரிய புஸ்வானம் போகும்போது நம்ம நல்ல டைமிங் கிடைக்கும். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மங்கி வந்து லாஃபிங் மங்கி ரொம்பவே டைமிங் எடுத்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இதையும் ட்ரை பண்ணுங்க. நம்ம அடுத்தது பார்க்கலாம். அப்படின்னா மார்வெல் ஹேமர், அதாவது தார் படத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹேமர் இருக்கும் இல்லையா, அந்த ஹேமர் கெட்டப்ல ஒரு பாக்ஸ் பண்ணிருக்காங்க. இப்ப அந்த அண்ணன் பாக்ஸ் பிரிக்கிறாங்க. அடேங்கப்பா சாமி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தார் படத்துல இருக்கக்கூடிய இந்த ஹேமர் சுத்தி சும்மா ஓங்கி அடிச்சா உங்களுக்கு வெயிட்ன்றோம்ல, அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ நீங்க இந்த இடத்துல ஃபயர் பண்ணீங்கன்னா சூப்பரா உங்களுக்கு வந்து மேஜிக்கா வேற லெவல்ல இதுல இருக்க ஃபங்க்ஷன்ஸ் வேற மாதிரி இருக்கும். இதுல வந்து அந்த ஸ்பார்க்லாம் வர மாதிரியுமே இந்த ஃபங்க்ஷன்ஸ் அமைஞ்சிருக்கும். இதையும் ட்ரை பண்ணுங்க. உங்க வீட்டு தீபாவளியை தனியா தெரிவிங்க, துண்டா தெரிவிங்க. ஆரம்பிக்கலாமா? விக்ரம் படத்துல கமல் சொல்ற மாதிரி தீபாவளி ஆரம்பிக்கணும். ஸோ நல்லாவே இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு கன்னு மாதிரி. ஸோ இந்த இடத்துலயுமே இங்க ஒரு ஃபயர் பண்ற மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்க நீங்க ஃபயர் பண்ணீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த கண்டை வச்சுக்கிட்டு நீங்க கையில ஒரு போஸ்ட் கொடுத்து பாருங்க, அல்டிமேட்டா இருக்கும். இதுவும் ட்ரை பண்ணுங்க. இந்த வாட்டி தீபாவளியை தெரிக்க விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன தெரியுமா? இதுதான் உங்களுக்கு வந்து இந்த போர்க்களத்துல வார் எடுத்துட்டு போவாங்க, அட்வென்ச்சர் அந்த மாதிரி இருக்கு. இந்த பொன்னியின் செல்வன் படத்தெல்லாம் காமிச்சிருப்பாங்க, அந்த மாதிரியான ஒரு வால். ஸோ இதையும் வந்து இங்க ஸ்பார்க் பண்ணீங்கன்னா அழகா நீங்க குத்தி எடுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இதையும் ட்ரை பண்ணுங்க.
நல்லா சொல்கிறேன், கெத்தாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஜங்கிள் பீட் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபன்னு மாதிரி இருக்கும். உள்ளுக்குள்ள இந்த பாக்ஸை பிரிச்சிங்கன்னா இந்த மாதிரி கிட்டார் குரங்கு வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும். இந்த குரங்கு தலையில வச்சிங்கன்னா ஃபயர் சூப்பராக ஆகும், அட்டகாசமாக இருக்கும். இதையும் ட்ரை பண்ணுங்க. வேற லெவலில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவலில் இருக்கு. இது வந்து மேஜிக்கல் வந்து உங்களுக்கு 4 விதமான வீலில் இதுவாகுமா, டேர்ன் ஆகுமா? இது ஃபயர் பண்ணீங்கன்னா 4 விதமான பக்கத்துலேயும் உங்களுக்கு ரொட்டேட் பண்ணி சுற்றும். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதையும் ட்ரை பண்ணுங்க. இதில் ஆரஞ்சு கலர் இருக்குது, க்ரீன் கலர்லையும் வச்சிருக்காங்க. இங்கே சங்கு சக்கரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக் சைஸ்லேருந்து ஸ்மால் சைஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. இதெல்லாமே வந்து ஆஸ் யூஷுவல் ஆர்டினரியாக இருக்கிறதுனால இது அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். இதை அப்படியே ட்ரை பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டிட்டு அப்படின்னு சொல்லி இது ஒரு ஃபங்க்ஷன். இதுன்னு பாலா இது?
பந்து மாதிரி இருக்கும், சக்கரம் வெடிச்சு சக்கரம் சுத்தம் நல்லா இருக்கும்.
ஓகே, இது வந்து பால் மாதிரி இருக்காமா, 6 in 1 சொல்லியிருக்காங்க. இந்த பால் மேலே ஃபயர் பண்ணீங்கன்னா கொஞ்சம் அழகாக கொஞ்சம் மேலே அழகாக வந்து அது வெடிச்சு சக்கரம் மாதிரி சுத்துமா.
1200.
ரொம்பவே நல்லது பாருங்க. இந்த மாதிரி சக்கரம் மாதிரி சுத்தும் அப்படிங்கிறாங்க. ட்ரை பண்ணுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கு.
இதெல்லாம் ரேட்டு கூட
ஜோக்கர் படம் பார்த்துருப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜோக்கர் வந்து நம்ம ஒரு மேஜிக் பண்றாரு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபயரிங் தானே, கிராக்கிங் மாதிரி தான் வரும்.
கிராக்லிங் மாதிரி வரும்.
ஸோ இதுவுமே நல்லா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இதுவுமே இருக்கு. இந்த ஜோக்கரையும் ட்ரை பண்ணுங்க. ஏங்க அப்பா, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வந்து பியூர் ஸ்னோ. இங்கே பாக்ஸில் என்ன டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கோ இதே டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா தெறிக்க விடும்.
பர்பிள் கலர்
வானம் வேடியில் வானத்துக்கு மேலே போயிட்டு உங்கள் வீட்டை யாரா வச்சுது அப்படின்னு திரும்பி பார்க்குற லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். இந்த பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெங்கா.
ஸ்பங்கா
ஸோ இந்த கம்பெனிலேருந்து இந்த பிராண்ட் இது. ஸோ நல்லாவே இருக்கும்னு நினைக்கிறேன். இது என்ன ப்ரைஸ் வருது?
1200.
1200 ரூபா. அது என்ன சைஸ் இது? பைப்பு சைஸு 6 இன்ச்சு, 6 இன்ச்சு பைப்பே வெறும் 1200 ரூபா சொல்கிறாங்க.
இது 6 இன்ச்சு
So pure snow.
violet
இது வந்து ரொம்ப ரேரு. நம்ம எல்லா கலர்ஸ்லையும் பார்த்துருப்போம். இந்த பியூர் வந்து ஸ்னோ, இந்த பர்பிள் கலர் மாதிரி இருக்கிறது வந்து ரொம்ப ரேரு.
பர்பிள்
ட்ரை பண்ணுங்க, சும்மா தெறிக்கும். உங்க வானமே உங்க பக்கம் தான் நிற்கிற மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணுங்க. என்னதான் புதுசுக்குன்னா புதுசுன்னா கூட ஓல்ட் is gold, அதுக்கு ஈக்குவல் எதுவுமே வராது. ஓலை வெடி, இந்த ஓலை வெடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசுல இருக்கச்சு வீட்டில் சண்டை போட்டு போய் வாங்கினு வந்து இதை தான் வெடிப்போம். அது வந்து இன்னைக்கும் நமக்கு வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இதையும் ட்ரை பண்ணுங்க, எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ என்ஜாய் பண்ணுங்க இந்த தீபாவளியை. இந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்தை பற்றி ராதாகிருஷ்ண ரோஜெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்ட சாங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி பக்கம் வந்து வெடி வெடிக்கும் தெரியுங்களா, வெடிச்சு வெடிச்சு ஸ்மோக் வரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக. அந்த மாதிரி ஸ்மோக் தான் இது. ஆனால் இது நம்ம கையில் வச்சு யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி நான் உங்கள் குழந்தைங்கிட்ட 4 பேர்கிட்ட 3 பேர்கிட்ட மாதிரி கொடுத்து விட்டீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இந்த ஸ்மோக் வரச்சு ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. அடுத்து இப்போ ஒரு வானவேடி ஒன்று வந்திருக்கு, பார்க்கலாமா? கீப் வாட்சிங். இது வந்து வெட்டிங் ஷர்ட்னு சொல்றாங்க. ஸோ இந்த டிஸ்பிளே பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
2 பீஸ் இருக்கும்.
ஒரு சின்ன இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு அழகாக ஒரு சூரியன் மாதிரி வந்து அப்படியே ஸ்பார்க் ரொம்ப அழகாக வருது.
சன்லைட்
இது வந்து வெட்டிங் சீரியஸ். 2 பைப் இருக்கு உள்ள. இதுவும் 6 இன்ச்சா?
1000 ருபீஸ்.
6 inch pipe, 6 inch pipe தான்.
6
வெறும் 1000 ரூபா தான் சொல்கிறாங்க. அல்டிமேட்டாக இருக்குது.
ரெண்டு பீஸ் இருக்கும்.
2 பீஸ் இருக்கும். நீங்கள் இப்போ தான் புதுசாக கல்யாணம் ஆகி தலை தீபாவளியாக இருந்தால் இதை போடுங்க. உங்கள் மாமனார்லாம் வேறு லெவலில் திரும்பி பார்ப்பார் உங்களை. ஸோ ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். தேரா மேரா டேக்கா இந்த சாங்ஸ்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க, ரொம்ப ஃபேமஸான சாங்ஸு. இங்கே பாருங்க, இந்த ஃபங்க்ஷன்ஸ் வேற மாதிரி இருக்கு. நயகரா ஃபால்ஸ்லேருந்து அந்த அருவி கொட்டுற மாதிரியான ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்கு. ஸோ இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து அன்னை பிராண்ட்ஸ்லேருந்து வருது. இது என்ன சைஸ்?
6 இன்ச்சு.
இதுவும் 6 இன்ச்சு சைஸ் தான். இதோட ப்ரைஸ் 800 ரூபா.
800 ரூபா. 800 ரூபா.
800 ரூபாய்க்கு 6 இன்ச்சு ப்ரைஸு. சரி, 6 இன்ச்சு பைப்பு உங்களுக்கு கொடுக்குறாங்க. நயகரா ஃபால்ஸ் மாதிரி வேற லெவலில் இருக்கு. ட்ரை பண்ணுங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா படா பீகாக்ல இது ஒரு மீடியம் சைஸு.
மயில்
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபெதர் வந்து ரொம்பவே டைமிங் எடுத்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம லாஸ்ட்டாக நம்ம வீட்டில் கூட வச்சு பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான இந்த படா பீகாக்கு இந்த ப்ரைஸு 250 ருபீஸ் தான்.
250.
ட்ரை பண்ணுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை விட சின்னதும் இருக்குது, சோட்டா பீகாக்கும் இருக்குது.
சின்னதா 150ல இருக்கு.
150 இருக்குது, அதை பார்க்கலாம்.
எஸ்,
100 ருபீஸ், 100, 100, 150,
250.
250. ஸோ 3 விதமாக இருக்குது. இதை விட பெருசும் இருக்குது. அது என் வீட்டு அன்பாக்சிங்ல பார்ப்பீங்க. இப்போ விஷ்ணு கையில சங்குச்சக்கரம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ நம்ம கணேஷ் கையில சங்குச்சக்கரம் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் ஸ்பார்க் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா நம்ம கிரவுண்ட்ல நம்ம சக்கரம் விட்டு பார்த்துருப்போம். கையில பிடிச்சிட்டு பார்த்தா ரொம்பவே நல்லா இருக்கும். இதனால குழந்தைகள் வந்து பயப்பட இது வராது.
எந்த ஒரு பாதிப்பு வராது. தள்ளி வச்சுக்கலாம்.
சரி, இப்போ பாருங்க, இப்போ நம்ம கணேஷ் கையில சக்கரம் இருக்கு. ஸோ விஷ்ணு கையிலுக்கு அப்புறம் இவர்கிட்ட தான் இருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும்னா இதை ட்ரை பண்ணுங்க. ஒரு பாக்ஸ்ல வந்து 10 பீஸ் வருமா?
10 பீஸ் வரும்.
10 பீஸ் வரும். ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த சக்கரத்தை ட்ரை பண்ணுங்க. உங்க குழந்தைங்க என்ஜாய் பண்றதுக்கு நான் கேரண்டி. எவ்வளோ பீஸ்?
150.
150 ரூபா தான் வருது. ஒரு டிஃப்ரெண்டான டைப்பு, ட்ரை பண்ணுங்க.
கிரிக்கெட்
அந்த காலத்தில் MRF வச்சு சச்சின் டெண்டுல்கர் மட்டும்தான் வச்சிருந்தாரு. இப்போ நம்ம எல்லா கடையிலையும் இது பார்க்க முடியும். ஸோ பேட் அண்ட் பால் சேர்ந்து வருது. இந்த ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபங்க்ஷன் வைக்கிற மாதிரி இருக்கும். இதை வச்சீங்கன்னா ஃபயர் ஆகும். பாலுக்கு மேலே ஒரு திரி வரும். இங்கே வச்சீங்கன்னா ஃபயர் ஆகும். பேட் அண்ட் பால் ட்ரை பண்ணுங்க. இதுவுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து குழந்தைங்க வந்து கம்மி மத்தாப்பு கொஞ்சம் பெருசாக வச்சு விளையாடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உங்களுக்கு இது ட்ரை பண்ணுங்க. பெருசாக கம்மி மத்தாப்பு. இந்த கார்த்திகை தீபத்துலேருந்து தீபாவளி எல்லா தீபாவளினாலே கம்மி மத்தாப்பு இல்லாமல் தீபாவளி இல்லை. ஸோ ட்ரை பண்ணுங்க. வயசானவங்க கூட வந்து தீபாவளி கொண்டாடணும். அவங்ககிட்ட கம்மி மத்தாப்பு கொடுத்து சந்தோஷப்படுவாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. பெரிய ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மைல் அண்ட் கிளிட்டரிங் ஃபவுண்டன் சொல்லி. ஸோ இங்கே மாதிரி இந்த பாக்ஸில் மேலே நீங்கள் ஸ்பார்க் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகாக ஃபவுண்டனில் ஸ்பார்க்கல் வரும். ரொம்பவே நல்லா இருக்கும். ட்ரை பண்ணுங்க. இதுவும் நல்லா டைமிங் இருக்கும்.
ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விசிலிங் ராக்கெட்டு. வேற லெவலில் தெறிக்க விடலாம் நம்ம இங்கிருந்து. ஸோ ஒரு அழகாக இங்கே பாருங்க, இப்படி தான் இருக்கும் இந்த விசிலிங் ராக்கெட்டு. ட்ரை பண்ணுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது மேலே போய் சவுண்டு கொடுத்துக்கிட்டே போய் அங்கே போய் வெடிக்கும். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து 120 ஷாட்டு. ஸோ இந்த 120 ஷாட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர்ஸ். ஒரே, அதாவது சில இடத்துல பார்த்தீங்கன்னா 120 ஷாட் இருக்கும், ஒரே கலர்ல மேலே போய் தான் வெடிக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மல்டி ஷாட்ஸ் இது. ஸோ பலவிதமான கலர்ஸ்ல போய் மேலே போய் வெடிக்கும். இதை ட்ரை பண்ணுங்க. இது 120 ஷாட்டு. ஸோ நம்ம கணேஷ் அண்ணன் டிஷர்ட்ல நந்து அப்படின்னு போட்டு நம்பர் 1 குவாலிட்டின்னு போட்டிருக்கோம். ஸோ அதே பிராண்டு தான் இங்கே நந்து, இவங்களுடைய பிராண்ட் இந்த இது. ஸோ இது ஏன் நான் ஸ்பெஷலாக சொல்கிறேன்னா, எல்லா வெடியுமே இங்கே வந்து சூப்பராக தான் இருக்கும். பட் ஆனால் இதுன்னும் போது நம்ம வீட்டு பிள்ளை மேலே நம்ம தனியாக அக்கறை காட்டுவோம்ல, அதே போல தான் இது அவங்க வீட்டு பிள்ளை மாதிரி ரொம்பவே தனி சிறப்பாக இருக்கும். இது 30 ஷாட்டு. இது என்ன ப்ரைஸ் வருங்க?
250.
30 ஷாட்டு வெறும் 250 ரூபா தான். மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. அதான் பணக்காரங்களப்பா, நம்மளாம் கொஞ்சம் மிடில் கிளாஸ்ப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க கூட அவங்களுக்காகவே ஒரு 250 ரூபாய்க்கு 30 ஷாட் இருக்கு. நீங்க கூட வெடிச்சு சந்தோஷமா உங்க பசங்களுக்கு என்ஜாய் பண்ணலாம். ட்ரை பண்ணுங்க. இந்த கடை வந்து எப்படி இந்த கடைக்கு வரணுன்றது கடைசியா நான் சொல்றேன். ரொம்ப சுலபமா இந்த கடைக்கு ரீச் பண்றதுக்கு நான் சொல்றேன். அவங்க நம்பரையும் அவங்க டிஸ்பிளேல தரேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன். ஃபோன் பண்ணி கேளுங்க. உங்கள்கிட்ட ஒரே ரிக்வஸ்ட் என்னன்னா, அவங்களுக்கும் டைம் கொடுக்கணும். தீபாவளி கிட்ட நெருக்கத்தில் வச்சுக்கிட்டு அவங்கள போட்டு எப்பா பண்ணுப்பா பண்ணுப்பான்னா அவங்க எந்த வேலையை பார்ப்பாங்க? அவங்களுக்கு அந்த டைமிங் கொடுங்க. எவ்வளோ சீக்கிரம் வந்து வாங்க முடியுமோ நேரில் வந்து வாங்கினாலும் சந்தோஷம், நீங்கள் ஃபோனில் போய் வாங்கினாலும் சந்தோஷம். ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடைசியா மிக பிரம்மாண்டமா இந்த கிரிக்கெட் சேனல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் மேட்ச்லாம் கிடைச்சி வானவெளியில பார்த்தீங்கன்னா சும்மா வேற லெவலில் தெறிக்க விடுவாங்க பார்த்தீங்களா, லைட்டிங்ல ஒரே டைமிங்ல அந்த மாதிரியான ஷாட்டு. அது என்னன்றது இப்போ நான் சொல்றேன், வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம கணேஷ் கையில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா you and me அப்படின்னு சொல்லிட்டு 5x10 அப்படின்னு சொல்லிட்டு மல்டி கலர்ஸ் கிராக்கிங் ஷாட்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா அயக்ரீவா அவங்களுடைய பிராண்ட் இது. ஸோ இதோடைய ஃபங்க்ஷன்ஸ் எப்படி இருக்கும், இதோடைய என்ன பண்ணும், இது நம்ம வாங்கினா என்ன பண்ணும்?
நம்ம கிரிக்கெட் போடுறாங்களா ஐபிஎல் சாட்டு மாதிரி, அந்த மாதிரி 10 10 சாட்டு மாதிரி.
ஆமாம், டென்ஷன் ஷார்ட் மாதிரி ஒரு டைம் வச்சோம்னா 10 10 போகும்.
ஆமாம், 10 10 போகும் மேலே.
10 ஒரே ஒரு டைம்ல மேலே போனால் 10 வெடி வெடிக்கும். ஸோ
ஓப்பன் பாக்ஸ் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்காகவே இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க. அடேங்கப்பா, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 இருக்கு.
10 10 50 சார்.
ஸோ 50 ஷாட் இருக்கு. இந்த வரிசையில் 10, இந்த வரிசையில் 10 10 இருக்கும். ஒன்ஸ் இது ஒரு முடி மேலே போய் போச்சுன்னா இந்த 10 வெடியும் ஒரே நேரத்தில் வெடிக்கும். அந்த மாதிரி இந்த முடிஞ்சோடனே அடுத்து இது அது அப்படின்ற மாதிரி ஒரு 50 ஷாட்டு மேலே போய் வெடிச்சு தெறிக்க விடும். இது வேணும்னா ட்ரை பண்ணுங்க. இது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கேற்ற போல் ரேட் டிஃப்ரென்ஸ் மாறுபடும். இதுக்கு மட்டும் என்னால் ரேட் சொல்ல முடியாது. ஏன்னா ஸ்டாக் வந்து ரொம்ப ரொம்ப டிமாண்டில் போயிட்டு இருக்கு. எல்லாருமே தெறிக்க விட்டு வாங்கிட்டு இருக்காங்க. சீக்கிரம் வந்து வாங்குறவங்களுக்கு இதை வாங்கிக்கோங்க, சரிங்களா? பார்த்தீங்கன்னா இதே ஹைகிரேவேரில் வந்து பார்த்தீங்கன்னா 10x10, அது 5x10, இது வந்து 10x10. இந்த பெரிய மிக பிரம்மாண்டமான ஷார்ட்ஸ் இங்கே பாருங்க. 1 2 3 4 5 இந்த மாதிரியான ஒரே டைம்ல மேலே போய் உங்க வானத்தையே வேற லெவலில் தெறிக்க விடும். அதுதான் இதை பிரிச்சா எப்படி இருக்கும் அதுதான் இங்கே பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, முதல்ல காமிச்சது 5 5 தான் இருந்தது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 10 சும்மா தெறிக்க விடும். இந்த பக்கமும் 10, அந்த பக்கமும் 10 இருக்கு. ஸோ மேலே போயினா வண்ணஜாலம் வேற மாதிரி இருக்கும். உங்க ஏரியாவே திரும்பி பார்க்கும், எவன்டா வச்சது அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு உங்களுக்கு தீபாவளி கொண்டாடலாம், என்ஜாய் பண்ணலாம். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான். ஏன்னா நிறைய பேர் இந்த வாட்டி இதை புது வரவுன்றதால போட்டி போட்டுட்டு வாங்கிட்டு இருக்காங்க. அதனால தான் ரேட் சொல்ல முடியல. உங்களுக்கு டைம் வர நேரத்தில் நீங்கள் வந்து பாருங்க. பண்ணுறச்சு இந்த இடம் ரேட்டு கம்மியாக இருக்கும். நீங்கள் விசாரிச்சுட்டு கூட வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நான் நம்பிக்கையாக சொல்கிறேன்னா நான் அலைஞ்சு தெரிஞ்சு தான் இங்கே வந்திருக்கேன் கடைசியாக. அதனால ட்ரை பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஓவராலாக இப்போ இந்த கடை உங்களுக்கு அப்படியே நான் காமிக்கிறேன் எப்படின்னு இருக்குன்றது பாருங்க. ஸோ இங்கே வந்து 2 இன்ச்சு பைப்பு, 3 இன்ச்சு பைப்பு, 4 இன்ச்சு பைப்புன்ற மாதிரி எல்லா விதமான பைப்புமே இங்கே இருக்குது. ஸோ அப்படியே பார்த்துட்டு வாங்க. இது வந்து ஃப்ளவர் பாட்ஸ் வந்து கலர் கோட்டி அந்த மாதிரியான ஃபங்க்ஷன்ஸும் இங்கே இருக்குது. ஸோ சேம் நான் சொன்ன மாதிரி அந்த 3 இன்ச்சு பைப்பு 4 இன்ச்சு பைப்புன்ற மாதிரி இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 10x10 இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 25 ஷார்ட்ஸ் மல்டி கலர் ஷார்ட்ஸும் அங்கே இருக்குது. இங்கே வந்து பீகாக் டான்சிங், இது வந்து பீகாக் டான்சிங்ன்றது மேலே போய் அதுவும் வெடிக்கிற மாதிரி தான், அதுவுமே நல்லாயிருக்கும். இந்த வந்து பூமர் சொல்லிட்டு அன்னை பிரான்ச்லேருந்து வர்றது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட்ஸ், இதுவுமே அந்த ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லைட்டிங் பாருங்க காமிச்சிருப்பாங்க. அந்த மாதிரியான டிஸ்பிளே தான் அங்கே வரப்போகுது. டிஸ்பிளேல வானிலை போய் என்ன வெடிக்குமோ அப்படியே டிஸ்பிளே தான் இங்கேயும் காமிச்சிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் முதல்ல இங்கே காமிச்ச மாதிரி இதுவுமே இருக்குது. இது அப்படியே பாருங்க. நான் முதல்ல இங்கே வந்து ஜல்லிக்கட்டு காலை. ஸோ இதுவுமே நல்லா நல்ல சவுண்டு இருக்கும். நான் மெகா சவுண்ட் இங்கே காமிச்சிருப்பேன், அது பார்த்துருப்பீங்க. இங்கே மகாலட்சுமி, அதாவது லக்ஷ்மி வெடி இல்லாமல் தீபாவளி இல்லை, அதுவுமே இருக்கு. அந்த மாதிரியான டைப்ஸ்லையுமே இது இருக்கு, அதையும் ட்ரை பண்ணுங்க. அப்படியே நம்ம கீழே வந்தோம் அப்படின்னா குருவி வெடி இருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபேன்சியாக இப்போ வந்து ஒரு குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு ஸ்டிக்கரை போட்டு அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே நம்ம அப்படியே வந்தீங்கன்னா பலவிதமான ஆட்டம் பாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன நான் காமிச்ச மாதிரி உங்களுக்கு வந்து அந்த காலத்துக்கு கேட்டகரி உள்ள இருக்கக்கூடிய வெடிங்க எல்லாமே இங்கே நம்ம ஒன்றா பார்த்தோம். கும்கி எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம அப்படியே பார்த்துட்டா கிஃப்ட் பாக்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி தீபாவளி கிராக்கர்ஸ் சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பாக்ஸ் இந்த வந்து பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை பீஸ் ப்ரோ இருக்கும்? அதில் மொத்தம் இது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு சொல்லி ஸ்ரீ நந்தினி கிராக்கர்ஸ் அவங்களுக்கு போட்டு மொத்தம் 50 ஐட்டம் கொடுத்துருக்காங்க.
இதில் 50 ஐட்டம். இதுவும் பேக் சைடு நந்தினி கிராக்கர்ஸ்
இந்த 50 ஐட்டம்ஸ் என்னென்ன இருக்குன்றத லிஸ்ட்ல இங்கே வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் அதையுமே செக் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வெறும் 1000 ரூபா.
1000 ரூபா.
1000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 பீசஸ் அப்படியே இருக்கு. வேணுன்றவங்க அப்படியே ட்ரை பண்ணுங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி தீபாவளின்னு சொல்லிட்டு ஆண்டாள் பெருமாள் படம் போட்டு பின்னாடி பக்கம் அந்த லைட்டிங்லாம் வேற லெவலில் தெருக்கி விட்டுருக்காங்க. இந்த பாக்ஸ் எத்தனை பீஸ் இருக்கும் அப்படின்னா இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா 50 பீஸ் இருக்கு. ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்ரீ 50 ஐட்டம்ஸ் போட்டு என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்றதை அது லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. இதோடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 799. ஸோ வேணும்னா இதையும் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு இப்படியே உங்களுக்கு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்காக கிஃப்ட் தரணும்னா அப்படியே கிஃப்ட் கொடுக்கலாம். வெறும் 799 ரூபாய்க்கு இந்த பாக்ஸ் அப்படியே உங்களுக்கு வந்துடும். இதையும் ட்ரை பண்ணுங்க. இங்கே இருக்கிறவங்க நம்ம வீட்டில் இருக்கிறவங்க போல, ஆனால் இது ரேட்னா இது ரேட்னா இது உங்களுக்கு ஓகே ஆகணும் அப்படின்ற நம்ம ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு தேவையான எடுத்து கொடுக்குறாங்க. உங்கள் பட்ஜெட் எவ்வளோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்து கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த கடைக்கு எப்படி வரும்னு சொல்லவே இல்லை. அது நீங்கள் கேட்கறது என் காதில் விழுது. அதை பற்றி நம்ம ப்ரோ இப்போ சொல்லுவார். இப்போ இந்த கடைக்கு சுலபமாக எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் இந்த கடைக்கு எப்படி ரீச் பண்ண முடியும்?
சிவகாசி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சாத்தூர் ரோடு பிஆர்சி டிப்போக்கு ஆப்போசிட்ல தான் நம்ம கடை இருக்கு.
ஓகேங்களா? ஸோ இந்த கடையை நேம் நான் தரேன், அவங்களுடைய ஃபோன் நம்பர்ஸ் தரேன், கால் பண்ணுங்க, கொண்டாடுங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கு திருப்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கணும், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சு விடுங்க. அப்போ நான் போகிற லிஸ்ட்ல நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம ஃபெஸ்டிவல் சீரிஸ் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த வாரம் பார்க்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், இந்த கடையை நான் ப்ரமோட் பண்ணல, சொந்த காசை போட்டு வாங்கியிருக்கேன். ஸோ ட்ரை பண்ணுங்க. என் கூட இந்த வாட்டியும் சிவகாசிக்கு என் கூட வந்து வாங்க வந்தார் மணி அண்ணா.
இப்போ வீட்டுக்கு வாங்கின பட்டாசை இவங்க பேக் பண்ணுறாங்க. அந்த பேக்கிங்கை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எல்லாம் வந்து ஸ்டாஃப்னு நினச்சேன். பட் ஆனால் இங்கே வந்து இவங்க எல்லாரும் ஒரே ஃபேமிலியாமா. ஸோ எல்லாரும் ஒன்றுபட்டு இந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க. பார்க்கவே ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது.
கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன், எல்லாரும் சந்தோஷமா ஹாப்பியாக எப்படி இருக்கணும். ஹாப்பி தீபாவளி எல்லாருக்கும். உங்களுக்கு ஹாப்பி தீபாவளி.